பிரியமானவர்களே, இன்று உங்களை பார்ப்பது சந்தோஷம். ஆண்டவருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர்கள் அவங்க பரலோகத்திலிருந்து அந்த மன்னா அவர்களுக்கு ஆண்டவர் உணவாக அனுப்பி அது விழும்பொழுது அவர்களுக்கு ஒரே பரவசமான சந்தோஷம். அதை ருசித்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அவ்வளோ இனிமை. அந்த மாதிரி தான் இன்று ஆண்டவர் அனுப்புற அந்த வாக்குத்தத்தம் இனிமையாக நம் இருதயத்திற்குள் ஆத்துமாக்குள்ள இறங்குது இந்த நேரத்திலையும். அதை நீதிமொழிகள் பதினெட்டு பத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இது நூறு பர்சன்ட் உண்மை பிரியமானவர்களே. கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த ஒரு துருகமாக, ஒரு கோட்டையாக இருக்கிறது. அதில் நாம் நீதிமான்கள் போய் உள்ளே ஒளிந்திருக்கும் பொழுது அவர்கள் சுகமாய் இருந்து காக்கப்படுகிறார்கள். ஒரு மரணத்தின் வலிமையோ, ஒரு பாவத்தின் பயங்கரங்களோ, இல்ல ஒரு பிசாசின் திட்டங்களோ நம்மை அழிக்க முடியாது. நாம் அங்கு காக்கப்படுறோம். நம்ம ஆத்துமா காக்கப்படுது. நம்ம சமாதானம் நமக்குள் காக்கப்படுகிறது. சமாதானத்திலே வைத்திருக்கிறார். பயந்து போக வேண்டிய சூழ்நிலை இல்லை. நீங்க கிரிக்கெட் போட்டியை நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ரெண்டு பேட்ஸ்மேன் பாலை போலர் போட்டு வேகமாக வந்து போடும்போது தான் அவன் அடிக்கிறான். அடிச்சதுக்கப்புறம் நீங்க பாக்குறீங்க, இந்த பேட்ஸ்மேன் ஓட ஆரம்பிக்கிறான். ஓடி அடுத்த லைனை போய் அவன் தொட்டு அதுல அவன் ரீச் பண்ணிடணும். அதான் அவனுடைய நோக்கம். ஸோ அந்த ரீச் பண்ற சமயத்துல அம்பையர் இம்மீடியட்டா சொல்றார், அவன் சேஃப். அவனுக்கு யாரு பாலை தூக்கி போட்டு அந்த விக்கெட்ல விழ செஞ்சாலும் அவனோட விக்கெட்டை அவன் இழக்க முடியாது. அவன் அவுட் ஆகவே முடியாது. அவன் அந்த இடத்துல சேஃபாக இருக்கிறான். யாரும் அவனை அவுட் ஆக்க முடியாது. அதுதான் நம்ம வாழ்க்கையிலையும் செய்ய வேண்டியது. நம்ம ஆண்டவர் நாமத்திற்குள் ஓடி போய் ஒழிய வேண்டும். நம்ம ஓப்பன்ல அப்படியே இருந்தோம்னா, அந்த லைனை நம்ம ரீச் பண்ணாம இருந்தோம்னா, ஆண்டவருடைய நாமத்துக்குள் நம்ம வராம இருந்தோம்னா, நம்ம லைஃபும் ஓப்பனா இருக்கு. ஒவ்வொரு ஆஹ் நமக்கு எதிராக பிளான் பண்ணப்படுற அம்பும் ஒவ்வொரு அட்டாக்கும் நம்மை நொறுக்க நாம் திறந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவைகள் நம்மை அழிக்க முடியும். ஆனா நாம் எப்பொழுது ஆண்டவருடைய நாமத்தில் ஒளிந்து, இன்று ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை பிள்ளையாய் நான் ஒளிந்து கொள்கிறேன், என்னோடு வாரும் என்று நாம் அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அழகாக ஆண்டவர் பாதுகாப்பாய் நம்மை நடத்துகிறார். ஒருத்தரும் நம்மளை அவுட் ஆக்க முடியாது, ஒருத்தரும் நம்மை அழிக்க முடியாது. ஆண்டவர் தீர்மானங்கள் நம்மை நிலை நிற்க செய்கிறது. கொண்டு போக வேண்டிய இடத்திற்கு அவர் கொண்டு செல்கிறார். இன்று இந்த வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லி நாம் அதை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, எனக்கும் இந்த கிருபை தாரும் அப்பா. உம்முடைய நாமத்தை எங்களுக்கு திறந்து கொடுத்திருக்கிறதற்கு நன்றி. இது வல்லமையுள்ள நாமம், பாதுகாப்பான ஒரு கோட்டையா இருக்கிறது சுவாமி, பலத்த ஒரு துருகமா இருக்கிறது ராஜா. பிசாசு இந்த கோட்டையை அப்பா அவன் அழிக்க முடியாது, உடைக்க முடியாது. இது நிலை நிற்கும் பலத்த துருகம். ஆமென். இதற்குள் ஓடி ஒளியும்படி எனக்கு அந்த நோக்கத்தையும் பசி தாகத்தையும் தாரும். உம்மையே தேடி அப்பா உமக்குள் நான் ஒவ்வொரு நாளும் ஒளி ஒளிந்திருக்க எனக்கு கிருபை தாரும். அப்பொழுது எங்கள் சமாதானத்தை நீ எங்களுக்கு நீர் கொடுக்கும் சமாதானத்தை காத்துக்கொள்கிறீர் சுவாமி. உம்மை ருசி பார்க்க செய்கிறீர். எங்கள் வாழ்க்கையை பலுகி பெருக செய்கிறீர். அது ஒவ்வொரு எங்களுக்கு எதிராக பிசாசு இடும் திட்டங்களை உடைத்து எங்களை முன் செல்ல செய்கிறது சுவாமி. நாங்கள் அமிழ்ந்து போகாதபடி நீர் காக்கிறீர். எங்களை மேலே அதற்கு பதிலாய் உயர்த்துகிறீர் சுவாமி. ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதம் உம் பிள்ளைகளுக்கு இறங்குவதற்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, அவர்களுக்கு எதிராக இருக்கும் ஒவ்வொரு பயங்கரமும் விழட்டும் ராஜா, விழட்டும் ராஜா. ஆண்டவரே, தீர்மானம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு அவர்களுக்கு எதிராக வரும் ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் சுவாமி. உம்முடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைப்பதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலிது கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் చేయకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்கள நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. பிரதர் இன்னைக்கு பண்ணது நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்த இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆ- ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.